வணக்கம் Jaya TV viewers, உங்கள் எல்லாரும் கைமணத்தில் பார்க்கறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். என்ன ரொம்ப சீன் போட்டுட்டு இருக்கேன்னு பார்க்குறீங்களா? இந்த கட்டையெல்லாம் பார்த்தோன்னே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் ஏதோ ஒரு சூப்பரான இடத்துல நாங்கள் இருக்கோம்னு. இதுக்கு பேர் தான் கிட்டின்றாங்க. இதை வந்து ரெண்டு சைடு ஊனிட்டு அதுக்கு நடுவில் வலையை கட்டி தான் எறாலாம் பிடிப்பாங்களாம். நான் எறாவை பிடிச்சி சமைக்கணும்னு நீங்கள் நினைக்கிறது என் மைண்டில் கேட்குது. சே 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 சே, அவ்வளோலாம் ரிஸ்க் எடுக்க முடியாது. இங்கே யாராவது பிடிச்சி வச்சுருந்தாங்கன்னா அதில் நல்ல எறாவாக கண்டிப்பாக பிடிச்சி உங்களுக்காக செஞ்சு காட்டுவேன். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுவேன். ஆனால் எறாவான்றது நம்ம கன்ஃபார்மாக சொல்ல முடியாது. ஃபஸ்ட்டு நம்மளுக்கு என்ன கிடைக்குது, இந்த இடத்துல என்ன அவைலபிள் இருக்குது, இதெல்லாம் நம்ம பார்க்குறோம் முதல்ல. அதுக்கப்புறம் தேடி எடுக்கிறோம். அதை வச்சு ரெண்டு ரெசிபி டக்குன்னு ரெடி பண்ணுறோம், செய்ய ஆரம்பிக்க போகிறோம். நெக்ஸ்ட்டு இங்கேருந்து ஒரு ஐலாண்ட் தீவுக்கு போகிறோம். அந்த தீவில் போய் சமைக்க போகிறோம். வாங்க. என்ன நான் பைத்தியம் மாதிரி ஓடிட்டு இருக்கேன்னு தானே நினைக்கிறீங்க? சின்ன வயசு ஞாபகம் வந்துச்சு. கொக்கோ விளாண்டது அதை விட பயங்கர ஞாபகம் வந்துச்சு. அதை நான் தனியாக விளையாடி பார்த்தேன். ஆனால் முடியல, வயசாயிடுச்சு இல்லையா. இதுக்கப்புறம் கொக்கோ இல்லை, ஒன்லி கோகோ தான். வாங்க போகலாம். பைரட்ஸ் ஆஃப் the Caribbean மாதிரி கப்பலில் ஏறியாச்சு. ஆனால் கேப்டன் ஆஃப் the ship நம்ம செவிஜியை கூப்பிட்டுட்டு எங்கே நம்மளை கூப்பிட்டு போக போகிறான்னு தெரியல. அந்த ஐலாண்டில் என்ன கிடைக்க போகுதுன்றது நம்மளுக்கு தெரியல. அங்கே ஒரு குக்கிங்கை போடுறோம், கலக்குறோம். வாங்க போகலாம். திருப்பாத திருப்பாத திருப்பாதீங்க கேமராமேன். திருப்பிட்டாரியா. நம்மளை காட்டி கொடுக்கறதே இந்த ஆளுக்கு பொழப்பா போச்சு. நாம் ஒரு கப்பல் ஓட்டிட்டு வர ஒரு ஃபீலிங்கில், இந்த துடுப்பு பிடிக்கிற ஒரு ஃபீலிங்கில் காட்டான்னு பார்த்தா கரையில் நிற்கிறத காட்டி கொடுத்துட்டாரு எங்கள் கேமராமேன். இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம ஒரு சூப்பரான ஐலாண்டுக்கு வந்திருக்கோம். இங்கே ஒரு செட்டப்பை போட்டு குக் பண்ண போகிறோம். என்னதான் நம்மளை இவங்க அவமானப்படுத்தினாலும் நம்ம கடின உழைப்பால் முன்னேறணுன்றதில் கைவிடவே கூடாது. வாங்க ஒரு செட்டப்பை போடுறோம், குக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணி ஜமாய்க்கிறோம். ஸோ ஃபைனலாக செவித் கேப்டன் ஜி எங்களை சேஃபாக ஒரு ஐலாண்டு கூட்டு வந்துட்டார். இப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஏன் இந்த செவித்ன்ற நேம்னு கேட்டேன், ஒரு அழகான எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்தாரு. எதுக்காக அந்த பேர் வச்சாங்கன்னு சொன்னீங்க?
அண்ணன் பேர் செந்தில்குமார், இன்னொரு அண்ணன் பேர் அருண்குமார், இன்னொரு அண்ணன் பேர் என் பேர் செவித்குமார்.
ஆ ஓகே, வேறு லெவல் திங்கிங் இல்லை. ஸோ இவங்களோட டேடுக்கு ஃபஸ்ட்டு ஒரு ஹேட்ஸ் ஆஃப் பண்ணோம். இவங்களை நம்ம சேஃபாக கூட்டு வந்ததுக்கு இன்னொரு ஹேட்ஸ் ஆஃப் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு நம்ம ஒரு சூப்பரான ஸ்பாட்டில் செட்டப்பை போடுறோம், குக்கிங் ஸ்டார்ட் பண்ணுறோம். ஓகேவாண்ணா?
ஓகேண்ணே.
ஓகே. ஸோ ஃபைனலாக நாம் ஒரு செட்டப்பை போட்டு உட்காந்தாச்சு. எனக்கு பின்னாடி பார்த்தீங்கனாலே தெரியும் எவ்வளோ பெரிய வாட்டர் லேக். ஸோ இதுக்கு நடுவில் ஒரு செட்டப்பை போட்டு உட்கார்றதே ஒரு செமையாக இருக்குது. எஸ்பெஷலி நம்ம கால்லாம் அழகாக உள்ளே நனைஞ்சிக்கிட்டு குளு குளு குளுன்னு இருந்தாலும் அதுக்கு மேலே நம்ம உட்காந்து சமைக்கிறது அது தனி எக்ஸ்பீரியன்ஸ் தான். இந்த செட்டப் பார்த்தீங்களா, எங்கள் கேமராமேன் க்ரியேட்டிவிட்டின்னு சொல்லலாம். நம்ம வந்து மார்வல் ஃபேனாக டிசி ஃபேனான்னு சின்ன வயசுலேருந்து அடிச்சு போன ஞாபகம் இருக்குங்களா? நான் மார்வல் ஃபேன் தான். ஸோ இதை பார்த்த உடனே அந்த வக்காண்டா ஞாபகம் வந்தது. இப்போ லாஸ்ட்டாக ஒன்று வந்துச்சு பார்த்தீங்களா, வக்காண்டா ஃபார் எவர், இந்த ஸ்பேஸ் ஷிப் அதெல்லாம் வந்தது. அதில் வாட்டர் மனுஷங்களாம் வந்தாங்களே, அந்த மாதிரி ஒரு ஃபீலிங் எனக்கு கொடுக்குது. ஸோ சூப்பரான செட்டப்லாம் தாண்டி இப்போ நெக்ஸ்ட்டு சூப்பரான டிஷ்ஷை செய்ய போகிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டிஷ் என்னென்னு பார்த்தீங்கன்னா கிங் ப்ரானை வச்சு ரெண்டு அட்டகாசமான டிஷ் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கிங் ப்ரானோட ஹெட், அது உள்ளேயுமே அவ்வளோ சதம் இருக்கும், அதில் அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். ஸோ அதனால் அந்த ஹெட்டை வச்சு ஒரு கிரேவி பண்ண போகிறோம். Mushroom prawn gravy, king prawn gravy மாதிரி. அதுக்கடுத்து நம்ம கிங் ப்ரானோட ஃப்ளெஷ் எடுத்து பெப்பர் போட்டு சூப்பராக கிரில் பண்ண போகிறோம். ஸோ ஆல்மோஸ்ட் வந்து ப்ரான் பெப்பர் ஃப்ரை மாதிரி இருக்கும்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும் ரெண்டுமே. ஆனால் நம்ம பண்ண போகிறது சாதாரண ப்ரானில் இல்லை, நம்மளுடைய கிங் ப்ரான். எப்படி நம்ம கிங் கான் மாதிரி இந்த ப்ரானை பார்த்தோன்னே சங்கர் சார் பிரம்மாண்டமாக எடுக்கிற படம்லாம் தான் ஞாபகம் வந்தது. ப்ரான்களின் ராஜா, எவ்வளோ பெரிய ப்ரான் பார்த்தீங்களா? அதனால தான் இதுக்கு பேர் கிங் ப்ரான். நம்ம கிங் கான்லாம் கேள்விப்பட்டிருக்கோம்ல, அந்த மாதிரி இவர் வந்து கிங் ப்ரான்னு சொல்லுவாங்க. ஸோ கிங் ப்ரான்ன்றது பார்த்தீங்கன்னா ஒரு கிலோவுக்கு 8 ப்ரான் தான் இருக்கும். ஒரு ப்ரானே மினிமம் ஒரு 200 கிராம் வரைக்கும் வரும். ஸோ அந்த மாதிரி ஒரு ப்ரான் தான் நம்ம இன்றைக்கி எடுத்திருக்கோம். இதில் வந்து எல்லாருமே பண்ணுற பெரிய பெரிய தப்பு என்னென்னா, டபுக்குன்னு எடுத்து இந்த தலையை தூக்கி போட்டுருவாங்க. எவ்வளோ பெரிய முட்டாள்தனம். இதில் அவ்வளோ வந்து டேஸ்ட் இருக்குது. அதில் வந்து நீங்கள் நிறைய டிஷ்ஷஸ் செய்யலாம். எப்படி செய்கிறது என்ன செய்கிறதுன்னு நிறைய பேருக்கு தெரியாது. அதை வச்சு தான் நம்ம இன்றைக்கி ரெசிபியே பண்ண போகிறோம். ஸோ ப்ரான் ஹெட்டை வச்சு கிரேவி பண்ண ஆரம்பிக்க போகிறோம். அதுக்கப்புறம் இதை வச்சு நம்ம பெப்பர் ரோஸ்ட் நான் சொன்ன மாதிரி. அதுக்கு முன்னாடி இந்த கிங் ப்ரானை எப்படி க்ளீன் பண்ணுறது, எப்படி சமைக்கிறதுன்றதை நான் இப்போ செஞ்சு காட்டுறேன். ஸோ இந்த மாதிரி ப்ரானை எப்படி வேஸ்ட்டே இல்லாமல் குக் பண்ணுறதுன்றது தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு தலையை ரெட்டாக போட போகிறோம். இந்த மாதிரி பிடிச்சி ஒரு ட்விஸ்ட் பண்ணுங்கள், ட்விஸ்ட் அண்ட் டேர்னுவாங்க. அப்படியே ஒரு ப்ரெஷர் கொடுத்து இப்படி பண்ணிங்கன்னா அசால்ட்டாக வந்துட்டா பாருங்க, அவ்வளோதான். ஸோ இப்போ நீங்கள் இதை பிடிச்சி புஷ் பண்ணி இழுக்காமல் இந்த மாதிரி பண்ணலாம். ஏன்னா வந்து இதுலேயும் ஃப்ளெஷ் இருந்தால் தான் நம்ம செய்ய போகிற குழம்பு ரொம்ப ருசியாக இருக்கும். அதுக்கடுத்து இந்த மாதிரி இந்த ஒரு கால் இருக்கு இல்லையா, இதை இந்த மாதிரி பிடிச்சி அப்படியே எடுத்திங்கன்னா இது ஒரு பார்த்தீங்களா, அவ்வளோதான். ஸோ சட்டை கட்டுற மாதிரி தான், சரக்கு சரக்குன்னு எடுத்துட்டிங்கன்னா வேலை முடிஞ்சிச்சு, அவ்வளோதான். பாருங்கள் எவ்வளோ அசால்ட்டாக வரான்னு. அப்படியே விரலை மட்டும் உள்ளே வச்சு நீங்கள் சுற்றிக்கிட்டே இருந்தீங்கன்னா அழகாக தோல் உங்கள் கையில் வந்துடும். ரெடி ஆகி விட்டது. கடலே கொடுத்துருவோம். இப்போ நெக்ஸ்ட்டு இதை க்ளீன் பண்ண போகிறோம். க்ளீன் பண்ணுறது எப்படின்றத காட்டுறேன். இந்த மாதிரி நீங்கள் டைட்டாக பிடிச்சிக்கணும் ப்ரானை. டைட்டாக பிடிச்சிட்டு ஒரு கோடு போட போகிறோம். க்ளோஸாக பார்த்துக்கோங்க. கோடு போட்ட உடனே இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி நடுவில் இருக்கக்கூடிய வெயின்னு சொல்லுவோம், அதில் வந்து அழுக்கு இருக்கும், அதனால் அதை எடுத்து போட்டுடணும். ப்ரான் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, அப்படியே கையில் வைக்க பார்த்தே கிறிஸ்பியாக இருக்குது அப்படியே. அதுதான் ஒரு ப்ரானுக்கான ஒரு நல்ல அடையாளம். இங்கே பாருங்கள், இதுதான் வேஸ்ட்டாக க்ளீன் பண்ணுற மெத்தட். அவ்வளோதான். க்ளீன் பண்ணி தூக்கி போட்டு லாஸ்ட்டாக இருக்கக்கூடியது நம்ம அழகாக ஓப்பன் பண்ணி எடுக்கணும். கேர்ஃபுல்லாக எடுக்கணும். ஏன்னா எனக்கு அந்த டெய்ல் வேணும். அந்த அழகான ஒரு டெய்ல் பார்த்தோம் இல்லையா, அது எனக்கு வேணும். அதனால் அது வீணாக்காமல் இந்த மாதிரி நம்ம உடச்சிட்டோன்னா ஃபுல் ப்ரானை சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும்.
அவ்வளோதான். ப்ரான் குக் பண்ணுறதுக்கு ரெடி ஆகிடுச்சு. ஹெட்டு நம்ம கிரேவி பண்ண ரெடி ஆகிடுச்சு. ஆனால் ஹெட்டை நம்ம ட்ரிம் பண்ணிக்கணும். ஸோ இந்த ப்ரான் எடுத்துகிட்டு ஹெட்டை எப்படி ட்ரிம் பண்ணுறதுன்றதை காட்டுறேன். ஜஸ்ட்டு இந்த கடைசியாக இருக்கக்கூடியது டைலை மட்டும் நீங்கள் பிச்சிடணும். ஏன்னா அது வந்து உங்களுக்கு ஒரு மாதிரி குழம்பு வைக்க பார்த்து அன்ஈஸியாக இருக்கும். ப்ளஸ் இந்த ஷார்ப்பாக இருக்குது இல்லையா, அதுவும் இந்த பார்ட்டை மட்டும்தான் நம்ம ட்ரிம் பண்ண போகிறோம், வேறு எதுவுமே பண்ண போகிறது இல்லை. ஸோ நம்ம ட்ரிம் பண்ணிக்க போகிறோம். ஸோ ஃப்ரண்ட்டில் எப்படி பண்ணணும்னு காமிச்சிட்டேன், பேக்கில் எப்படி பண்ணணுன்றதையும் காமிச்சாச்சு. பண்ணிவிட்டு இப்போ இது உள்ளது எல்லோ கலரில் இருக்கும், இதை வந்து நம்ம க்ளீன் பண்ணிக்கணும். அவ்வளோதான். இதை க்ளீன் பண்ணி முடிச்சிட்டோம்னா நம்ம குக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். நம்ம இந்த ப்ரான் ஹெட்டையும் மஷ்ரூமையும் வச்சும் கிரேவி செஞ்சோன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதை நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். மற்ற ப்ரான்ஸையும் நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி எறாவை க்ளீன் பண்ணி வச்சாச்சு. நெக்ஸ்ட்டு சட்டியில் இதுக்கு தேவையான எண்ணெயை ஊற்றிருக்கோம். இப்போ நம்ம குக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம பச்சை மிளகாயை கட் பண்ணி போட்டுக்க போகிறோம். ஜஸ்ட் ஒன்றும் பாதியமாக இருந்தால் போதும். பச்சை மிளகாய் போட்டதுக்கப்புறம் இந்த டிஷ்ஷுக்கு தேவையான கருவேப்பிலை. கருவேப்பிலை போட்டதுக்கப்புறம் கொஞ்சமாக கடுகு உளுத்தம் பருப்பு ஆட் பண்ண போகிறோம். அது கூட கொஞ்சமாக ரொம்ப கம்மியாக சேர்க்குறீங்க, நிறைய சேர்க்க தேவையில்ல, வெந்தயம். இப்போ இதை லைட்டாக நம்ம வதக்கிக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம இதில் ஆனியனை ஆட் பண்ண போகிறோம். ஆனியன் நல்லா வதங்கணும். ஆனியன் தான் மெயினே எல்லா கிரேவிக்குமே. அந்த ஆனியனை வதங்கி நல்லா ஒரு ப்ரௌன் கலரில் ஆனதுக்கப்புறம் தான் நெக்ஸ்ட் ஸ்டேஜ் நம்ம அதில் டொமேட்டோ, ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் இது எல்லாமே ஆட் பண்ண போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம். ஸோ இப்போ நம்ம இந்த ஸ்டேஜில் இதுக்கு தேவையான பூண்டு, மலை பூண்டு இருக்கு இல்லையா, மலை பூண்டை நான் எடுத்து ஒன்றும் பாதியமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை நான் ஆட் பண்ண போகிறேன். மலை பூண்டை ஆட் பண்ணதுக்கப்புறம் பல்லு தேங்காய் பல்லு பல்லாக கீறி வச்சுருக்கேன், அந்த தேங்காயை ஆட் பண்ணிக்க போகிறோம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட். இதில் வந்து உங்களுக்கு அதிகமாக வந்து இஞ்சி தான் இருக்குது, பூண்டு கம்மியாக தான் இருக்குது. ஸோ இதை நல்லா நம்ம வதக்கிக்க போகிறோம். இந்த பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நம்ம தக்காளியை போட்டு ஆட் பண்ணி குக் பண்ணிக்கலாம். இப்போ நம்மளுடைய இஞ்சி பூண்டு பேஸ்டோட பச்சை வாசனை போயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் இதுக்கு தேவையான தக்காளியை ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி ஆட் பண்ணியாச்சு. இப்போ தக்காளி எப்போதுமே ஆட் பண்ணோடனே கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணுங்கள், சீக்கிரமாக குக்கிங் ப்ராசஸில் ஹெல்ப் பண்ணும். ஸோ அதனால் இதுக்கு தேவையான உப்பை நம்ம இப்போ ஆட் பண்ணிக்க போகிறோம். நெக்ஸ்ட் இதுக்கு தேவையான மஞ்சத்தூள். மஞ்சத்தூளை சேர்த்ததுக்கப்புறம் இதுக்கு தேவையான மசாலாவை ஆட் பண்ணிக்க போகிறோம். இது குழம்புக்கு தேவையான அளவுக்கு மிளகாய்த்தூள், மிளகாத்தூள் சேர்த்ததுக்கப்புறம் இதுக்கு தேவையான மல்லித்தூள், மல்லித்தூள் சேர்த்ததுக்கப்புறம் இதுக்கு தேவையான கரம் மசாலா, கொஞ்சமாக சீரகத்தூள் இது சேர்த்ததுக்கப்புறம் இதை நல்லா நம்ம வதக்கி எடுத்துக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம போட்ட மசாலா எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம எறாவோட தலையை ஆட் பண்ண போகிறோம். எறாவோட தலையை ஆட் பண்ணி கொஞ்சம் அந்த மசாலாலாம் நல்லா சேர்த்து வதக்குனதுக்கப்புறம் இதுக்கு தேவையான காளானை ஆட் பண்ண போகிறோம். ஆனால் கண்டிப்பாக நீங்கள் தலையை போட்டவுடனே கொஞ்சம் நேரம் வதக்கணும். அப்போ தான் வந்து அந்த மசாலா நல்லா அதில் இறங்கும். அதே மாதிரி இறால இருக்கக்கூடிய ரா ஃப்ளேவர்லாம் கொஞ்சம் இறங்கினதுக்கப்புறம் குக் பண்ணால் இன்னும் சூப்பராக இருக்கும். அதனால் மசாலாவில் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான மஷ்ரூமை ஆட் பண்ண போகிறோம். இப்போ மஷ்ரூம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் இதுக்கு தேவையான தண்ணியை ஊற்றி குக் பண்ண போகிறோம். தண்ணியை ஊற்றுனதுக்கப்புறம் உடனே இதுக்கு தேவையான கொஞ்சமாக புளியை அதில் ஆட் பண்ணிவிடுங்க. நான் புளி பேஸ்ட்டாக எடுத்துருக்கேன். அந்த புளி பேஸ்ட்டை ஒரு சைடில் நான் ஆட் பண்ணிக்க போகிறேன். ஏன்னா அதை கரைச்சி விட எனக்கு ஈஸியாக இருக்கும். ப்ரானை நம்ம அட்லீஸ்ட் ஒரு 10 மினிட்ஸ் குக் பண்ணி நல்லா சுண்டை எடுத்துட்டோம். பாருங்கள், இந்த க்ளோஸில் பாருங்கள், அந்த ப்ரான்லாம் வெந்து அந்த குழம்பு சும்மா தலக் புல்லக் தலக் புல்லக்கு குதிச்சுட்டு இருக்கு பாருங்களேன். இந்த மஷ்ரூம் ஒரு மேஜிக்கை க்ரியேட் பண்ணும், இந்த மலை பூண்டு அதை விட ஒரு மேஜிக்கை க்ரியேட் பண்ணும். இந்த ப்ரானோட ஃப்ளேவர்ஸ் எல்லாமே சேர்ந்து செம சூப்பர் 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 குழம்பு இது கண்டிப்பாக இருக்கும். ஸோ தலையை வேஸ்ட் பண்ணாமல் அட்டகாசமாக எப்படி ஒரு குழம்பு வைக்கிறதுன்றதை பார்த்தோம். நெக்ஸ்ட்டு கண்டிப்பாக கிங் ப்ரான் பெப்பர் ஃப்ரை பண்ண ஆரம்பிச்சுக்கலாமா? வாங்க. இப்போ நம்ம நெக்ஸ்ட் பண்ண போகிறது கிங் ப்ரான் பெப்பர். அதை வந்து பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த ப்ரானை பாருங்கள், எவ்வளோ சூப்பராக க்ளீன் பண்ணி ரெடி குட் டு கோ அப்படி நிற்கிறார் பார்த்தீங்களா. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம இதுக்கு மேரினேஷன் போட போகிறோம். மேரினேஷனுக்கு முதல்ல லெமன் ஜூஸை ஸ்குவீஸ் பண்ணிக்கலாம். ப்ரான் நல்லா பெரிய பெரிய பீஸாக இருக்கிறதுனால ஒரு 2 லெமன் வெஜ்ஜஸை ஸ்குவீஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஸ்குவீஸ் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு இதுக்கு தேவையான இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதை போட்டுட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூளை ஆட் பண்ணிவிட்டு நம்ம ஃபஸ்ட்டு மேரினேஷன் ஆயிலை ஊற்றி நல்லா பரட்டிக்கணும். அதுக்கப்புறம் தான் நம்ம மொத்த மசாலாஸை ஆட் பண்ண போகிறோம். ஆயிலை ஊற்றியாச்சு. இப்போ நல்லா நம்ம இதை பிசைஞ்சிக்கலாம். மீன்ஸ் மேரினேஷன்னா நல்லா நம்ம அதை ஊற வச்சு வச்சுக்க போகிறோம். ஏன்னா இது ரோஸ்ட்டுன்றதுனால உங்களுக்கு எல்லா மசாலாவும் நல்லா இறங்கியிருக்கணும். எஸ்பெஷலி இந்த ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் எல்லாம் அதில் ஒரு சைடு இறங்கினா தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு இந்த ப்ரானோட சென்டர் பார்ட்டில் போகிற மாதிரி இந்த மாதிரி விரலில் அழகாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க.
ஓகே, இப்போ வந்து நம்ம எல்லாத்தையும் நல்லா ஒன்று போல் கிளறி விட்டாச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு இதுக்கு தேவையான மசாலாஸை ஆட் பண்ண போகிறோம். ஸோ இப்போ இதுக்கு தேவையான சில்லி பவுடர் நான் எடுத்துருக்கிறது Kashmiri red chilli powder. Red chilli powder சேர்த்ததுக்கப்புறம் அதுக்கு தேவையான மல்லித்தூள். மல்லித்தூள் சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சமாக சீரகத்தூள். இப்போ நம்ம இட்லி பொடி கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இந்த ப்ரான் டிஷ்ஷுக்கெலாம் வந்து இது சேர்க்க பார்த்து ஒரு சூப்பரான டெக்ஸ்சர் கிடைக்கும். அதுக்காக தான் நம்ம எஸ்பெஷலி இதை சேர்க்குறோம். And star of the dish கண்டிப்பாக இதுக்கு தேவையான பெப்பர் நிறைய போட போகிறோம். இந்த ப்ரானுக்கு தேவையான சால்ட்டும் போட போகிறோம். நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி ஒரு சைடில் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு பேனை வச்சு நல்லா ஆயிலை போட்டு ஹீட் ஆனதுக்கப்புறம் கிரில் பண்ணி எடுக்க போகிறோம். கிரில் பண்ண பார்த்து என்ன பண்ண போகிறோம்னு கேட்டிங்கன்னா, அப்பயும் வந்து கொஞ்சமாக இட்லி பொடி, அது கூட கொஞ்சமாக பெப்பர் பவுடர் ரெண்டுத்தையும் சேர்த்து கொஞ்சம் மேலே அப்படியே மலைச்சாரல் மாதிரி மலை மலை மலைன்னு தூவி விட்டோம்னா இன்னும் சூப்பராக இருக்கும். அதையும் நம்ம ஆன் ஸ்பாட்டில் செஞ்சுக்க போகிறோம். ஸோ இதை நம்ம மேரினேட் பண்ணி அட்லீஸ்ட் ஒரு 15 to 20 minutes ஊற வச்சதுக்கப்புறம் கிரில் பண்ணிக்கலாம். இப்போ தவா நல்லா ஹீட் ஆகிடுச்சு. இப்போ இதுக்கு தேவையான ஆயிலை சேர்க்க போகிறோம். நம்ம கிங் ப்ரானை போட்டு அப்படியே ரோஸ்ட் பண்ணி எடுக்க போகிறோம். நம்ம நிறைய தமிழ் வார்த்தைகள் பார்த்துக்கலாம். 4 பேருக்கு நல்லது செய்யணும், 4 நாள்னு சொல்லுவாங்களே, அதனால தான் நாங்கள் இன்றைக்கி ஒரு 4 ப்ரான் எடுத்துக்கோம். நல்லதாக 4 ப்ரான் சாப்பிடுவோம்னு சொல்லிட்டு ஒரு அருமையான 4 கிங் ப்ரான் எடுத்து நறுக்குன்னு சாப்பிட போகிறோம். பார்த்தீங்களா, 4 வச்சு நம்ம ஒன்று சொல்லுவோம். ஸோ ஃபைனலி எதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோமோ, எதுக்காக இவ்வளோ கஷ்டப்பட்டோமோ அவரை இறக்க போகிறோம். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணலாம். அது நல்ல ஒரு ஃப்ளேவரை கொடுக்கும். ப்ரானுக்கும் சரி, ஆயிலுக்கும் சரி, சாப்பிட பார்த்து நம்மளுக்கும் சரி, எல்லாத்துக்குமே இந்த கருவேப்பிலை ஒரு மேஜிக்னு சொல்லலாம். இப்போ நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, கொஞ்சமாக இட்லி பொடி, அது கூட கொஞ்சம் பெப்பர் பவுடர் சேர்த்து வச்சுருக்கோம் இல்லையா, இதை நீங்கள் இந்த ஸ்டேஜில் போடக்கூடாது. திருப்பினதுக்கப்புறம் இன்னொரு ஸ்டேஜில் நீங்கள் போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ திருப்பினதுக்கப்புறம் நம்ம பெப்பர் இட்லி பொடியை மேலே போட போகிறோம்.
ஸ்பீடை நிற்க வச்சு வேக வைக்கணும். சுற்றி சுற்றின்னு வாங்க, பார்த்துருக்கீங்களா? அந்த மாதிரி தான். இவர் ஒட்டவே கூடாது. எல்லா சைடும் வேக வச்சிங்கன்னா தான் சும்மா அருமையாக இருக்கும். அப்படி இப்பயும் அதே மாதிரி மலைச்சாரல் மாதிரி நம்ம மிளகு ப்ளஸ் இட்லி பொடியை மேலே அப்படியே போட்டே இருக்கும். ஒரு ப்ரான் சாப்பிட்டாலும் உருப்படியாக சாப்பிடணும்னு சொல்கிற மாதிரி எப்படி பெருசாக இருக்குது பாருங்கள், செம்மையாக டேஸ்டியாக. ஓகே, நம்ம ப்ரான் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம்? பிளேட் பண்ண போகிறோம், டேஸ்ட் பண்ண போகிறோம், என்ஜாய் பண்ண போகிறோம். எந்த விஷயத்துக்காக இவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த இடத்துக்கு வந்து குக் பண்ணமோ அந்த ஒரு டைம் வந்தாச்சு. என்ன டேஸ்ட்டு. ஸோ முதல்ல நம்ம செஞ்சது என்ன? King prawn gravy with mushroom. So அதை ஃபஸ்ட் டேஸ்ட் பண்ணுவோம். மஷ்ரூம் அது கூட ப்ரான் ரெண்டு சேர்ந்தா ஒரு கில்லர் மேஜிக் கிரியேட் ஆகும். அந்த மேஜிக் கிரியேட் ஆயிருக்கு, ரொம்பவே சூப்பராக இருக்குது. அதே மாதிரி ஃப்ரெஷ் பூண்டோட டேஸ்ட்லாம் சேர்க்க பார்த்து இன்னுமே எக்ஸலண்ட்டாக இருக்குது. பட் மெயின் மேட்டர் என்ன, நாம் குக் பண்ண கிங் பிரான் ரோஸ்ட் அதை டேஸ்ட் பண்ண ஆரம்பிப்போம். இதை பார்க்க பார்த்து எனக்கு ஒரு பாட்டு தான் ஞாபகம் வருது. என்ன பாட்டுன்னு கேட்டீங்கன்னா, அடுடா அல்வா துண்டுன்னு அந்த மாதிரி இவ்வளோ பெரிய ப்ரான் துண்டு அப்படி லெமனை போட்டு இப்படியே வந்து லாலரி மியூசிக் போடுங்க. அதெல்லாம் போடணும் பழக்கத்தில். இந்த ப்ரானை விட எனக்கு மனசே இல்லை. அவ்வளோ சூப்பராக குக்கிங் பர்ஃபெக்டாக இருக்குது. அதுக்கு போட்ட மசாலா பர்ஃபெக்ட் டு பர்ஃபெக்டாக இருக்குது. ப்ரான் ஃப்ரெஷ்னஸ் வேறு லெவலில் இருக்குது. இதை விட ஒரு பெஸ்ட் கிங் ப்ரான் வேஸ்ட்டே பண்ணாமல் தலையை வச்சு ஒரு குழம்பு, மீதி பார்ட்டை வச்சு ஒரு ரோஸ்ட் பண்ண வாய்ப்பே இல்லை. இதே ரெசிபி இதேமாதிரி ட்ரை பண்ணுங்கள். இதேமாதிரி சூப்பர் சூப்பர் ரெசிபிஸோட நான் உங்களை வந்து பார்க்குறேன். Until then bye from chef Saravanan.